உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எதிரான மனுவானது 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கானது 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை தற்போது 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் இனியன் என்பவர் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் அரசு முத்திரையுடன் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் புகைப்படமும் மு.க. ஸ்டாலினின் புகைப்படமும் பயன்படுத்தப்பட்டிருப்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசின் திட்டத்தை தனி மனித சாதனை போல விளம்பரப்படுத்துவது தவறானது என்றும் அரசியல் உள்நோக்கத்துடன் கோடிக்கணக்கான ரூபாய் அரசு பணம் செலவு செய்யப்படுவதாக அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துதான் திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் தன்னார்வலர்கள் மூலமாக திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினாலும் கூட திமுகவினர் அதிக அளவில் ஈடுபடுத்தப்பட்டு தேர்தல் பரப்புரை நடத்தப்படுவதாகவும் அந்த மனுவில் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதனால் உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி புகைப்படத்தையும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரையும் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்காக வந்தபோது ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman மற்றும் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் ஆகியோர் இதே கோரிக்கையுடன் CV Shanmugam தாக்கல் செய்த மனுவை அபராதத்துடன் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாக தலைமை நீதிபதி அமர்வில் அவர்கள் தெரிவித்தார்கள். இதனையடுத்து 1 லட்சம் ரூபாய் அபராதம் வைத்த நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதனிடையே உச்சநீதிமன்ற உத்தரவின்படி முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் வைத்த நிலையில் அந்த 10 லட்சம் ரூபாய் அபராதத்தை செலுத்திவிட்டதாக CV Shanmugam தரப்பில் தலைமை நீதிபதி அமர்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.